Kalithogai - குறிஞ்சிக் கலி விடியல் வெங் கதிர் காயும் வேய் அம்மல் அகல் அரை கடி சுனை கவினிய காந்தள் அம் குலையினை அரும் மணி அவிர் உத்தி அரவு நீர் உணல் செத்து பெரும் மலை மிளிர்ப்பன்ன காற்றுடை கனை பெயல் உருமு கண்ணுறுதலின் உயர் குரல் ஒலி ஒடி நறு விய நனன் சாரல் சிலம்பலின் கதுமென சிறுகுடி துயில் எழுவும் சென் உயர் விரல் வெற்பு கால் புறனுடங்கலக் கறங்கு இசை அருவி நின் மால் வரை மலி சுனை மலர் ஏய்க்கும் என்பதோ. புல் ஆறாப் புணர்ச்சியால் புலம்பிய என் தோழி பல் இதழ் மலர் உன் கண் பசப்ப நீ சிதைத்ததை புகர் முக களிறொடு புலி பொருது உழக்கும் நின் அகல் மலை அடுக்கத்த அமை ஏய்க்கும் என்பதோ. கடை எனக் கலுழும் நோய் கைமிக என் தோழி தடையின திரண்ட தோள் தகைவாட சிதைத்ததை சுடர் உற உற நீண்ட சுரும்பு ஈமிர் அடுக்கத்த விடர் வரை எரி வேங்கை இணர் ஏய்க்கும் என்பதோ. யாமத்தும் துயிலலள் அலமரும் என் தோழி காமரு நல் எழில் கவின் வாட சிதைத்த என ஆங்கு தன் தீமை பல கூறிக் கழறலின் என் தோழி மறையில் தான் மறுவுற மணந்த நட்பு அருகலான் பிறை புரை நுதல் அவர் பேணி நம் உரை வரைந்தனர் அவர் உவக்கும் நாளே. மிக உயர்ந்து வெற்றி பெற்ற மலைகளுக்குரிய தலைவனே! விடியற்காலையில் வெப்பமான சூரியன் சுடும் மூங்கில்கள் நிறைந்த அகன்ற பாறைகளிலும் பாதுகாப்பான சுனைகளில் மலரும் அழகிய காந்தள் பூங்கொத்துகளையும் அவற்றை அரிய மணிகள் என ஒளிவிடும் பாம்புகள் நீர் அருந்தும் என நினைக்கும் பெரிய மலைகள் குலுங்குவது போன்ற காற்றோடு வரும் பெருமழை இடியின் ஓசையுடன் அகன்ற மலைச் சரிவுகளில் எதிரொலித்து நறுமண மலர்கள் பூக்கும் சிறிய குடியிருப்புகளில் உள்ளோரை துயில் நீங்கி எழுப்பும் உன் மலைத்தலைவனே! உன் மலையில் காற்று மோதாமல் ஒலிக்கும் அருவிகள் பாயும் சுனைகளில் மலர்ந்துள்ள மலர்களுக்கு ஈடாக போதாத சேர்க்கையால் வருந்தி பசந்து போன என் தோழியின் பல இதழ்கள் கொண்ட மலர் போன்ற மை தீட்டிய கண்களை நீ வருத்தியது ஏன்? புள்ளி முகத்து ஆண் யானையுடன் புலி சண்டையிட்டு உழலும் உன் அகன்ற மலைச்சரிவுகளில் உள்ள மூங்கிலுக்கு ஈடாக உன் பிரிவால் வந்த பசலை நோய் மிக அதிகமாகப் பெருக என் தோழியின் மூங்கில் போன்ற திரண்ட தோள்களின் அழகு வாடும்படி நீ வருத்தியது ஏன்? சூரியன் ஒளி படர்ந்து உயர்ந்து நீண்ட வண்டுகள் முரலும் உன் மலைச் சரிவுகளில் உள்ள பாறை இடுக்குகளில் பூக்கும் சிவந்த வேங்கை மலர்க்கொத்துக்களுக்கு ஈடாக நள்ளிரவிலும் தூங்காமல் தவிக்கும் என் தோழியின் மனதைக் கவரும் நல்ல அழகு வாடும்படி நீ வருத்தியது ஏன்? இவ்வாறாக உன்னுடைய பல தீமைகளை நான் எடுத்துச் சொல்லிக் கடிந்து கொண்டாலும் என் தோழி உன்னோடு இரகசியமாகக் கூடி மகிழ்ந்த நட்பு குறையாததாலும் பிறை போன்ற நெற்றியையுடைய அவள் உன்னை காதலித்து மதிப்பதாலும் அவளுக்கு மகிழ்ச்சி தரும் நாளை, அதாவது திருமண நாளை நாம் நிச்சயித்திருக்கிறோம்.
சுருக்கம்: தோழியின் கண்கள், தோள்கள், அழகு என உன் பிரிவால் ஏற்பட்ட துயரங்களை நான் எடுத்துரைத்தேன். ஆனால் உன்னுடன் கொண்ட அவளின் அன்பு சிறிதும் குறையவில்லை. அதனால் அவளின் மனமறிந்து திருமண நாளை நிச்சயித்துள்ளோம். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.